வீட்டு முன்னாடி இருந்த காலி இடத்துல ஏழை மருமகள் Anamika பாலக்கீரை வளர்த்தா. மாமியார் சாரதா தினம் தினம் அந்த பாலக்கீரைகளுக்கு தண்ணி ஊத்தி வந்தாங்க. Anamika சமையல் அறையில சமைச்சிட்டு இருக்கிறப்போ மாமியார் சாரதா பாலக்கீரைகளை கட்டுக்கட்டா கட்டி அதை ஒரு கூடையில வச்சாங்க. வீட்ல இருந்து ஸ்கூலுக்கு போற பிள்ளைகள் ஹரீஷ் பவ்யாவை கூட்டிக்கிட்டு சாரதா கிட்ட வந்தாரு பிரசாத். சாரதா, நான் பசங்களை ஸ்கூல்ல விட்டுட்டு வந்துடுறேன்.
ரோட்ல பாத்து பத்திரமா போங்க. வயசுக்கு மீறின வேலை ஏதாவது பண்ணீங்க.
நானா? ஐயோ ராமா, என்ன பேசுற சாரதா?
போதும் போதும், உங்கள பத்தி எனக்கு தெரியும். போயிட்டு வாங்க. ஏதாவது பண்ணீங்கன்னா எனக்கு தெரிய வந்துரும். மூக்கு மேல, கையு, காலு இங்கெல்லாம் அடி வாங்காம எப்படி போனீங்களோ அப்படியே திரும்பி வாங்க.
நான்னா சாரதாக்கு எவ்வளவு பாசம். இப்படி சொல்லிட்டு பிரசாத் பசங்களை கூட்டிட்டு கிளம்பிட்டாரு.
மருமகளே Anamika, இன்னும் சமையல் வேலை முடியலையா?
இப்படி சாரதா கேக்குறப்போ கையில கரண்டியோட Anamika சாரதா கிட்ட வந்தா.
அத்த, இப்பதான் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்து விட்டேன். அதுக்கு தான் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இப்ப நமக்கு சமைக்கணும்ன்ற அதானே? ஆமா அத்த. நமக்கு என்னம்மா சமைக்க போற? இப்ப வரைக்கும் எதுவும் யோசிக்கல அத்த. உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். சொல்லுங்க, நமக்காக என்ன சமைக்கட்டும்? நம்ம கிட்ட தான் தயாரா இருக்குல்லம்மா. பாலக்கீரை பண்ண சொல்றீங்களா? ஆமா மருமகளே. அத்த, முந்தா நேத்து தான் பாலக்கீரை கூட்டு பண்ணினேன். நேத்திக்கு பாலக் ஃப்ரை பண்ணினேன். அது மட்டும் இல்லாம பாலக்கீரை தொகையல் கூட பண்ணினேன். இன்னைக்கு மறுபடியும் பாலக்கீரையால என்ன பண்றது எனக்கே தெரியல அத்த. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா போய் பண்ணுங்க. நான் இந்த பாலக்கீரைய கட்டு கட்டி வைக்கிறேன், கூடையிலயும் போடுறேன். பாலக்கீரை தக்காளியோட பண்ணுமா? பாலக்கீரை தக்காளி சாப்பிட்டா கிட்னில ஸ்டோன் வருமா அத்த? மாமா சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? அதனால தான் நான் பாலக்கீரை தக்காளி பண்ண மாட்டேன். வேணும்னா நீங்க போய் பண்ணுங்க. வேண்டாம்மா, அவரு வேணான்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட பண்ணினா நல்லா இருக்காது. அவரோட பேச்ச மீறினா வீட்டுக்கு முன்னாடி பாலக்கீரை தோட்டம் இருக்காது, கை நிறைய பணமும் இருக்காது. அதனால நீயே ஏதாவது பண்ணுமா, பாலக்கீரைய வச்சு பண்ணு. பாலக்கீரையால என்னால பண்ண முடியாது அத்த, வேற ஏதாவது பண்ண சொன்னா பண்றேன். மருமகளே, உன்கிட்ட தான் பெரிய ஃபோன் இருக்குல்ல? இருக்கு அத்த. அதான் இருக்குல்ல, பாலக்கீரையில என்னென்ன வகையா பண்ணலான்னு பாருமா. வித்தியாசமா ஏதாவது பாத்தீன்னா அத செய்யுமா. சரிங்க அத்த.
இப்படி சொல்லிட்டு Anamika உள்ள கிளம்பி போனா. கூட நிறைய பாலக்கீரையை எடுத்துக்கிட்டு சாரதா தலையில வச்சுக்கிட்டு விக்கலான்னு போறப்போ எதிர்க்க பிரசாத் வந்தாரு. பாத்தியா சாரதா, எப்படி போனனோ அப்படியே வந்துட்டேன்.
ரொம்ப பெரிய காரியம்தான் பண்ணிருக்கீங்க. பாலக்கீரைக்கு காவலா இருங்க.
பாலக்கீரை கூட எவனா திருட வருவானா என்ன?
வருவாங்கன்னு தானே உங்களை காவலுக்கு இருக்க சொல்றேன்.
ஓஹோ, நான் காவலுக்கு இருந்தா திருடங்க வரமாட்டாங்கல்ல?
ஒரு திருடன் இருக்கிற இடத்துக்கு இன்னொரு திருடன் எப்படி வருவான்?
இப்படி சொன்னதுமே கோவமா பிரசாத் பல்ல கடிச்சுக்கிட்டே சாரதாவை முறைச்சாரு. சாரதா சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இப்படி ஊர் முழுக்க சுத்தி
பாலக்கீரம்மா பாலக்கீரை, சுத்தமான பாலக்கீரை, இப்பதான் தோட்டத்திலிருந்து பறிச்சுட்டு வந்த பாலக்கீரை.
இப்படி வித்துக்கிட்டு ஊர் முழுக்க சுத்தி வந்தாங்க சாரதா. சாரதா கிட்ட யாருமே இன்னைக்கு கீரை வாங்கவே இல்ல. இதனால சாரதா ஒரு வீட்டு முன்னாடி நின்னாங்க. தனக்குத்தானே நினைச்சாங்க.
என்னது இது, இன்னைக்கு யாருமே பாலக்கீரை வாங்கல. என்னாச்சு இந்த ஊர் மக்களுக்கு? இப்படி இருந்தா பாலக்கீரைய வித்து எப்படி பொழைக்கிறது? இல்ல இல்ல, நானே வீடு வீடா போய் பாலக்கீரைய வித்துட்டு வரணும்.
இப்படி நினைச்சு சாரதா சுவர்ணா வீட்டுக்கு போனாங்க. சுவர்ணா பாலக்கீரை வித்துட்டு வந்த சாரதாவை பார்த்து சலிப்பா மூஞ்ச வச்சுக்கிட்டு,
உன் பாலக்கீரையும் வேணாம், ஒண்ணு வேணாம், வேணும்னா பணம் தரேன், வாங்கிட்டு போயிடு சாரதா. இங்க பாருமா, நான் ஒன்னும் பிச்சை எடுக்க வரல, பாலக்கீரைய விக்க வந்திருக்கேன். ஆமா சாரதா, நீ தினமும் பாலக்கீரை விக்கிற, அத வித்தாதான் உனக்கு சாப்பாடு. ஆனா நாங்க தினமும் பாலக்கீரைய சமைச்சு சாப்பிட முடியாதுல்ல, அது உனக்கு பிடிக்கல. அதனால தானே எப்படியாவது பாலக்கீரைய நான் வாங்கணுன்ற நோக்கத்தோட என் வீட்டு முன்னாடி வந்திருக்க. அதுக்கு தான் சாரதா நான் பணம் கொடுக்கறேன்னு சொல்றேன்.
இப்படி சுவர்ணா சொன்னதுமே சாரதாக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அமைதியா பாலக்கீரை கூடைய தலையில வச்சுக்கிட்டு சோகமா வீட்டுக்கு வந்துட்டாங்க. மாமியார் சாரதா இப்படி சோகமா வீட்டுக்கு வரத Anamika பார்த்தா.
என்னாச்சு எங்க அத்தைக்கு? ரொம்ப சோகமா வருத்தத்தோட வராங்க.
இப்படி நினைச்சுக்கிட்டு கூடைய பார்த்தா. கூடை முழுக்க கீரை இருந்தது, எதுவுமே விக்கல. அப்போ சாரதா எதனால சோகமா வராங்கன்றது Anamika க்கு புரிஞ்சுது.
அத்த, இந்த ஒரு நாள் பாலக்கீரை விக்கலன்றதுக்காக இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்கணுமா? இன்னைக்கு விக்கலன்னா இன்னொரு நாள் வித்துக்கலாம். மருமகளே, நடந்தது உனக்கு தெரியாதுல்ல?
இப்படி சாரதா Anamika கிட்ட சுவர்ணா சொன்னது எல்லாத்தையும் சொன்னாங்க. அப்போ Anamika க்கும் வருத்தமா இருந்தது.
சாரி அத்த, எனக்கு இந்த விஷயம் தெரியாது. ஆனாலும் நம்மளோட கஷ்டம் அவங்களுக்கு புரியாதுல்ல. அப்ப இந்த பாலக்கீரைய என்னம்மா பண்றது? பறிச்ச எல்லாத்தையும் காவால கொண்டு போய் கொட்டிடவா? சொல்லுமா, என்ன பண்றது? இவ்வளவு பாலக்கீரைய என்ன பண்றது? அத்த, முதல்ல பதட்டப்படாதீங்க. பாலக்கீரை தான் நம்மளுக்கு வருமானத்தை தர ஆதாயம். நான் அந்த விஷயத்தை இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம வீட்டு முன்னாடி விளைச்சல் பண்ண பாலக்கீரைய அந்த அழுக்கு கால்வாயில போடக்கூட நான் ஒத்துக்க மாட்டேன். முதல்ல பதட்டப்படுறத நிறுத்திட்டு யோசிக்கலாம் அத்த. அப்பதான் நம்மளுக்கு ஒரு யோசனை வரும். அந்த யோசனை தான் நம்மளுக்கு நல்ல ஆதாயத்தை கொடுக்கும். சரிம்மா, எனக்கு என்னமோ தலைவலியா இருக்கு. நான் போய் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன்.
இப்படி சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து கிளம்பினாங்க. Anamika யோசிக்க ஆரம்பிச்சா. இப்படியே நேரம் ஓடிக்கிட்டே இருந்தது. அதுக்குள்ள ஸ்கூல்ல இருந்து பசங்களை கூட்டிட்டு வந்தாரு பிரசாத். என்னம்மா மருமகளே, இன்னும் உன் அத்தை வரலையா?
வந்துட்டாங்க மாமா.
வந்தாச்சா? பின்ன பாலக்கீரை கிட்ட காணுமே.
தலைவலியா இருக்குன்னு போய் படு.
தலைவலியா? ஐயோ, கொஞ்சம் பாலக்கீரையை எடுத்துட்டு போய் தலையில தேய்க்கிறேன்.
மாமா, இப்ப கூட உங்களுக்கு விளையாட்டுதானா? ஏற்கனவே கொண்டு போன பாலக்கீரைய விக்க முடியலன்னு அத்தை வருத்தமா இருக்காங்க.
அப்படியா? இந்த விஷயம் எனக்கு தெரியாதே. சரி, நான் போய் பேசுறேன். இப்படி சொல்லி பிரசாத் சாரதா கிட்ட போனாரு.
அம்மா, சாப்பிடுறதுக்கு பக்கோடா bhaji ஏதாவது பண்ணி கொடுமா. ஆமாம்மா, எனக்கும் பக்கோடா இல்லனா bhaji சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. ஸ்கூல் கிட்ட இருக்கிற வண்டிய பார்த்ததும் எங்களுக்கு bhaji சாப்பிடணும்னு ஆசையா இருந்தது. ஆனா நீ தான் வெளியில வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல்ல, அதனால தான் நாங்க அந்த கடையில வாங்கி சாப்பிடலமா. குட் பாய் கண்ணா நீ.
இப்படி Anamika சொன்னதுமே பவ்யா கோவமா அம்மாவை பார்த்து இப்படி சொன்னா.
அப்ப நானு?
அப்போ Anamika சிரிச்சுக்கிட்டே பவ்யா கிட்ட
நீ என் தங்க குட்டிமா.
இப்படி சொன்னதுமே பவ்யாக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
சரி சரி, போய் பாட்டியை எழுப்பி பாட்டியோட விளையாடிட்டு இருங்க. நான் உங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன்.
இப்படி சொன்னதுமே பசங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து போனாங்க. Anamika சமையல் அறைக்கு வந்தா. சமையல் திண்ணையில பாலக்கீரை இருந்தது.
பசங்க bhaji பக்கோடா ஏதாவது கேட்டாங்கல்ல, அத்தை சொன்ன மாதிரி யூடியூப்ல பாலக்கீரைய வச்சு எவ்வளவு வகையா செய்ய முடியும்னு பாக்கறேன்.
இப்படி சொல்லி தன்னோட செல்போன் எடுத்து யூடியூப ஓபன் பண்ணி பார்த்தா. பாலக்கீரையில என்னென்ன வகையான சமையல் செய்ய முடியும்னு பார்த்தா. கொஞ்ச நேரத்துல Anamika
ஓஹோ, பாலக்கீரையால நிறைய வெரைட்டி பண்ண முடியும்னு தெரிஞ்சிருச்சு. பக்கோடா எப்பவுமே பண்ணிட்டு இருப்போம்ல, இப்ப பாலக்கீரை பஜ்ஜியா தயாரிக்கிறேன்.
இப்படி நினைச்சு Anamika பாலக்கீரை bhaji செஞ்சா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அதை எடுத்துட்டு குழந்தைங்க பெட்ரூம்க்கு வந்தா. எல்லார்கிட்டயும் அதை கொடுத்தா. எல்லாரும் அதை சாப்பிட்டாங்க. எல்லாருக்கும் அந்த பாலக்கீரை bhaji ரொம்ப பிடிச்சிருந்தது.
அத்த, பாலக்கீரை bhaji ரொம்ப நல்லா இருக்குல்ல? என்ன மருமகளே, பாலக்கீரையில பஜ்ஜியா? என்னால நம்பவே முடியலையே. ஆமா அத்த, உண்மைதான். நீங்க பார்க்காம சாப்பிட்டுட்டீங்க. இப்ப சாப்பிட்டு பாருங்க, அந்த விஷயம் உங்களுக்கே புரியும்.
இப்படி Anamika சொன்னதும் சாரதா மறுபடியும் அந்த பஜ்ஜிய சாப்பிட்டு பார்த்தாங்க. சந்தோஷத்தோட இப்படி சொன்னாங்க.
ஆமா மருமகளே, இது பாலக்கீரை bhaji தான், ரொம்ப நல்லா இருக்கு. அதனாலதான் அத்த, இனிமேல் நீங்க பாலக்கீரைய பத்தி எந்த கவலையும் படாதீங்க. வீட்டுக்கு முன்னாடி பாலக்கீரை பஜ்ஜின்னு போர்டு வச்சு விக்க போறேன். அப்ப நமக்கு ரெண்டு விதமான சம்பாத்தியம் கிடைக்கும். ரெண்டு விதத்துல வருமா? ரெண்டு விதமா எப்படி வரும் மருமகளே? ஒன்னு பாலக்கீரை bhaji மூலமா, இன்னொன்னு பாலக்கீரை யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்களே நம்ம வீட்டுக்கு வந்து பாலக்கீரைய வாங்கிட்டு போவாங்க. நம்ம போய் ரோட்ல திரிய வேண்டாம், கூட தலையில வச்சுக்கிட்டு பாலக்கீரைய விற்கவும் வேண்டாம்.
இந்த யோசனை நல்லா இருக்குமா, அப்படியே செய்யு.
இப்படி பாலக்கீரை பஜ்ஜி போடுறதுக்கு சாரதா ஒத்துக்கிட்டாங்க. அன்னிலிருந்து Anamika தன்னோட வீட்டுக்கு முன்னாடி பாலக்கீரை பஜ்ஜின்னு போர்டை வச்சா. ஊர் மக்களுக்கெல்லாம் தான் வீட்ல பாலக்கீரையால செஞ்ச வெரைட்டியான சுவையான பஜ்ஜி கிடைக்கும்ன்றத தெரியும்படி செஞ்சா. பாலக்கீரை பஜ்ஜிகளை பண்ணி வீட்டு முன்னாடி விற்க ஆரம்பிச்சா. தன்னோட வண்டிக்கிட்ட வந்து பாலக்கீரை பஜ்ஜிய சாப்பிட்டவங்களுக்கு Anamika கைகளால பண்ண அந்த பஜ்ஜி ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்ல, தினம் தினம் அந்த பாலக்கீரை பஜ்ஜிய சாப்பிடுறதுக்கு நிறைய பேர் வந்தாங்க. பாலக்கீரை வேணுன்றவங்க கூட வீட்டுக்கு வந்து பாலக்கீரையை வாங்கிட்டு போனாங்க. Anamika நினைச்ச மாதிரி கஷ்டப்பட்டு கூடைய தலையில வச்சு பாலக்கீரைய விற்கணுன்ற அவசியம் இல்லாம இப்போ வீட்டுக்கு முன்னாடியே வண்டிய வச்சு பாலக்கீரை பஜ்ஜி விற்கிறது இல்லாம யாருக்கெல்லாம் பாலக்கீரை வேணும்னு வராங்களோ அவங்களுக்கு பாலக்கீரைய வித்து வந்தா. இப்படி ரெண்டு விதமா அவங்க சம்பாதிச்சாங்க. இதனால எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.
மழையில நனைஞ்சுக்கிட்டு ரெட்ட ஜடையோட அழகா இருந்த சின்ன பொண்ணு Anamika ரொம்ப சந்தோஷமா வேகமா பார்வதியோட வீட்டுக்கு போயிட்டு இருந்தா. டேய் சின்னா, வீட்ல இருக்கியா அப்படின்னு கூப்பிட்டதும் அந்த வீட்ல இருந்து வினய்ங்கிற சின்ன பையன் வந்தான். கவர்மெண்ட் ஸ்கூல் வரைக்கும் போலாமா? அவ்வளோ தூரம்லாம் வேண்டாம்க்கா, வீட்ல வேற பெரியம்மா இல்ல இல்லையா, நம்ம இங்கேயே விளையாடலாம். நம்ம ஸ்கூலுக்கு போய் சேர்றதுக்குள்ள மழை நின்னுடுச்சுன்னா என்னக்கா பண்றது? நம்ம விளையாடாம மழை நிக்காதுடா வினய். சரி, ஆட ஆரம்பிக்கலாமாக்கா? ஏன் இன்னும் லேட் பண்ணிக்கிட்டு இருக்க? ஓஹோ, உனக்கு டிஜே வேணுமா? சொல்லுக்கா. டிஜே எல்லாம் வேண்டாம்டா, வீட்ல அம்மா எல்லாம் படுத்துட்டு இருக்காங்கல்ல, நம்ம ஆடுற ஆட்டத்துக்கும் டான்ஸுக்கும் அவங்கெல்லாம் எழுந்திருச்சு வந்துருவாங்க. வேற என்ன பண்ண சொல்றக்கா? அதுக்கு தாண்டா சொல்றேன், நம்ம ஸ்கூலுக்கு போயிடலாம். அங்க போய் நம்ம ஆடினாலும் பாடினாலும் எவ்ளோ குறும்பு பண்ணாலும் கேக்கறதுக்கு யாரும் இல்ல. அந்த பக்கம் யாரும் வரமாட்டாங்கல்ல. நம்ம ஆடுற ஆட்டத்துக்கு மழையே கலைச்சிரணும். என்னடா சொல்ற? சரி ஓகேக்கா, நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும். அப்புறம் என்னடா, ஏன் இன்னும் இங்கேயே இருந்துட்டு இருக்கோம்? வா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்கூலுக்கு போகலாம். அங்க மழையில டான்ஸ் ஆடலாம். சரிக்கா அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்ல இருந்து மழையில நனைஞ்சுக்கிட்டே கவர்மெண்ட் ஸ்கூல் வரைக்கும் சந்தோஷமா நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அக்கா, இங்க நம்ம தான் இருக்கோம், யாரும் வரமாட்டாங்க. இனிமே உன் இஷ்டம், எவ்ளோ நேரம் வேணுமோ ஆடு, எவ்ளோ மழை பாட்டு பாடுறியோ பாடு. என் கூட சேர்ந்து நீயும் டான்ஸ் ஆடுடா. வேண்டாம்க்கா, நான் செவத்துல உட்காந்துக்கிட்டு பெரியம்மாவோ அம்மாவோ யாராச்சும் வராங்களான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம இங்க இருக்கோம்னு அவங்களுக்கெல்லாம் தெரிய வாய்ப்பே இல்லடா. அப்படியும் சொல்ல முடியாதுல்லக்கா. சரிடா, நீ செவத்துல ஏறு அப்படின்னு சொல்லிட்டு Anamika ஜாலியா ஆடிக்கிட்டு இருந்தா. வினய் செவத்துல நின்னுக்கிட்டு சுத்தி பாத்துக்கிட்டு இருந்தான்.
அப்ப எழுந்திருச்ச சுஜாதா ஜன்னல் வழியா வெளிய பேஞ்சுகிட்டு இருக்க மழைய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. வெளிய இவ்ளோ மழை பெய்யும் போது இந்த Anamika வீடு தங்கி வீட்லயா இருப்பா? இருக்க மாட்டா. எங்க போய் ஆடிக்கிட்டு இருக்காளோ அப்படின்னு நினைச்சு கட்டில்ல படுத்துக்கிட்டு இருந்த அவங்களோட புருஷன்கிட்ட வந்தாங்க. என்னங்க எந்திரிங்க, மழை வீட்டுக்குள்ளேயே வந்துரும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தூக்க கலக்கத்துல கண்ணை திறந்து,
மழை வந்தா வரட்டுமேமா, மழை வர்றது நல்லது தானே. ஏரி நிறையும், ஆறுங்க நிறையும், விளைச்சலும் நல்லா இருக்கும்.
நம்ம பொண்ணு Anamika வீட்ல இல்லங்கறத கூட நம்ம தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு சுஜாதா சொன்னதும் தர்மையா எழுந்திருச்சு உட்கார்ந்துகிட்டாரு.
ஆமால்ல, இவ்ளோ மழை பெய்யுதுன்னா நம்ம பொண்ணு Anamika எங்க போயிருப்பா, எங்க ஆடிக்கிட்டு இருப்பான்னு தெரிஞ்சுக்க கூட முடியாதே.
இப்படி சொல்லிட்டு வீட்லயே உட்காந்துக்க போறீங்களா? கொடைய எடுத்துக்கிட்டு போய் அவ எங்க ஆடிக்கிட்டு இருக்காளோ போய் இழுத்துட்டு வாங்க, கிளம்புங்க அப்படின்னு சொன்னதும் தர்மையா மழையில கொடைய புடிச்சுக்கிட்டு ஊர் முழுக்க அலைஞ்சு அலைஞ்சு தன்னோட 25 வயசு பொண்ணு Anamikaவை தேடிக்கிட்டு இருந்தாரு.
Anamika, என் செல்ல பொண்ணே, எங்கம்மா இருக்க? இந்த மழையில நனையாத நனையாதன்னா நீ கேட்டாதானே
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருந்தாரு. எதிர்லயே சிங்காரம் நடந்து வந்துகிட்டு இருந்தாரு.
ஏண்டா தம்பி, Anamikaவை பாத்தியா? இல்ல அண்ணா. ஆமா, நம்ம Anamika பொண்ணுக்கு மழைனா பிடிக்குமே. எப்ப மழை வந்தாலும் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் போய் ஆடிக்கிட்டு இருப்பா. போய் அங்க பாருங்க. அட ஆமா, மழையில நனைஞ்சுக்கிட்டு என் பொண்ணு எங்க இருக்காளோங்கிற டென்ஷன்ல அந்த ஸ்கூல மறந்துட்டேன் பாத்தியா? எனக்கு நீ அதை ஞாபகப்படுத்திட்ட, நல்ல வேலை பண்ணடா. நீ வீட்டுக்கு போ, நான் அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். ஆ சரிங்க அண்ணா
அப்படின்னு சொல்லிட்டு சிங்காரம் அங்கிருந்து கிளம்பிட்டான். அடிக்கிற காத்துக்கு கொடை பிச்சுட்டு போகாம இருக்கிறதுக்காக தர்மையா கெட்டியா கொடைய புடிச்சுக்கிட்டு அந்த ஸ்கூல நோக்கி நடந்து போனாரு. இந்த விஷயம் தெரியாம மழையில ஆடிக்கிட்டு இருந்த Anamika, டேய் தம்பி, இந்த மழைக்கு யாரும் வரமாட்டாங்கடா, இன்னும் எவ்ளோ நேரம் அங்கேயே நின்னுட்டு இருப்ப? இங்க வா, ஜாலியா மழை பாட்டுக்கு ஆடலாம் அப்படின்னு சொன்னா. அத கேட்ட வினய், வந்துட்டு இருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு செவத்துல இருந்து கீழே குதிச்சு Anamika கிட்ட வந்தான். ரெண்டு பேரும் சேர்ந்து மழையில நனைஞ்சுக்கிட்டே ஆடிக்கிட்டு இருந்தாங்க. கொடைய புடிச்சுக்கிட்டு தர்மையா அந்த இடத்துக்கு வந்தாரு. அங்க வந்ததுக்கு அப்புறம் மழையில நனைஞ்சுக்கிட்டு அழகா ஆடிக்கிட்டு இருக்க தன்னோட பொண்ண பார்த்ததும் மதிமயங்கி நின்னுட்டாரு.
இந்த மழையில அப்படி என்னதான் இருக்கும்? மழை வர்ற ஒரு ஒரு நேரமும் என் பொண்ணு Anamika இப்படி மழையில ஆடுற அழக வார்த்தையால சொல்ல முடியாது. என் கண்ணு முன்னாடி அந்த மகாலட்சுமியே ஆடுற மாதிரி தெரியுது
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வினய் தர்மையாவை பார்த்துட்டு ஆடுறத நிறுத்திட்டான். அக்கா அக்கா அக்கா, பெரியப்பா பெரியப்பா வந்துட்டாருக்கா அப்படின்னு சொன்னதும் Anamika கூட ஆடுறத நிறுத்திட்டு தன்னோட அப்பாவை திரும்பி பார்த்தா.
என்னடாமா, மழையில ஆடுறதெல்லாம் முடிஞ்சுதா? இப்ப நம்ம வீட்டுக்கு போகலாமா?
ஆ போகலாம்பா அப்படின்னு சொல்லி வினயையும் கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு போனா.
கொடைக்குள்ள வாயேம்மா.
வேண்டாம்ப்பா, நானும் வினயும் எப்படியோ ஃபுல்லா நனைஞ்சிட்டோம் இல்லையா? நீங்க நனையாம இருக்கீங்க. நீங்க கொடைய நல்லா புடிச்சிட்டு போங்க. நானும் தம்பியும் மழையில நனைஞ்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்துடுறோம். சரியாடா? சரிக்கா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மழையில நனைஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. அவங்க அப்பா தர்மையா கொடைய பிடிச்சுக்கிட்டு அவங்க பின்னாடியே நடந்து போனாரு. அப்பா, நானும் தம்பியும் அந்த ஸ்கூல்ல டான்ஸ் ஆடுற விஷயத்த மட்டும் அம்மா கிட்ட சொல்லிடாதீங்க.
எதுக்குமா? எதுக்கு அம்மாக்கு இப்படி பயப்படுற?
இனிமே எப்ப மழை பெஞ்சாலும் அம்மா எனக்காக எங்கேயும் போய் தேடாம நேரா ஸ்கூலுக்கு வந்து என் காதை புடிச்சு இழுத்துட்டு போவாங்கப்பா. நீ ஒன்னும் சின்ன புள்ள கிடையாது மழையில ஆடுறதுக்கு. நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க? கூட இந்த குட்டி பயலையும் எதுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி காதை திருகி வாய்க்கு வந்தது சொல்லி திட்டுவாங்கப்பா. ஏற்கனவே மழையில ஆடும்போது என்ன அடிச்சு என் காலை உடைச்சு அடுப்புல வச்சிருவேன்னு சொன்னாங்கப்பா
அம்மா இல்லையாம்மா, அதான் அப்படி சொல்றாங்க. அதுக்கு பின்னாடி அம்மாக்கு பயம் இருக்குமா? என் பொண்ணுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு. அவ்ளோ திட்டியும் உனக்கு ஜலதோஷம் பிடிக்கும்போது அம்மா தானே பாத்துக்கிட்டா. அவளுக்கு பாசம் இருக்குமா?
அப்படின்னு அப்பா சொன்னார். வீட்டுக்கும் வந்துட்டாங்க. வினய் அவனோட வீட்டுக்கு நடந்து போனான். வீட்ல டவலோட நின்னுட்டு இருந்த சுஜாதா கோவமா அனாமிகாவை எதிர்பார்த்தாங்க. Anamika எதுவுமே பேசாம டவலை வாங்கிக்கிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டா. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்தது. ஒரு நாள் அனாமிகாவை பாக்கறதுக்காக ரமேஷ் அவங்க அப்பா அம்மாவோட வந்தான். அவங்க பேரு சாரதா பிரசாத். தர்மையா வீட்டுக்கு வந்தாங்க. அண்ணா, அனாமிகாவை வர சொல்லுங்களேன்
பேச்சு வார்த்தையில நீங்க பொண்ணு பார்க்க வந்தீங்கங்கறதையே மறந்துட்டேன்டாமா செல்லம்.
அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது புடவை கட்டி பொம்மை மாதிரி அழகா தயாராயிருந்த Anamika வந்தா. அம்மா சுஜாதா அவளை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டினாங்க. ரமேஷுக்கு அவளை பிடிச்சிருச்சு. சாரதாக்கும் பிரசாத்துக்கும் கூட மருமகளை ரொம்ப பிடிச்சிருச்சு. எல்லா விஷயத்தையும் பேசி முடிச்சுட்டு ஒரு நாள் பார்த்து அனாமிகாக்கும் ரமேஷுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அனாமிகாவ கிராமத்துல இருந்து டவுனுக்கு குடும்பம் நடத்த அனுப்புனாங்க. மாமியார் சாரதா சொல் பேச்ச கேட்டு Anamika வீட்டுக்குள்ள எல்லா வேலையும் பாத்துக்கிட்டு இருந்தா. சந்தோஷமாவும் இருந்தா. ஒரு நாள் நல்லா இருட்டிக்கிட்டு மழை பெஞ்சுது. மழையில நனையலான்னு Anamika சந்தோஷமா வாசலுக்கு வந்தா. வாசல்ல காலை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடியே மாமியார் சாரதா அங்க வந்து, இங்க பாருமா, கல்யாணத்துக்கு முன்னாடி நீ மழையில ஆடி இருக்கலாம், பாடி இருக்கலாம், உன்னை யாரும் எதுவும் சொல்லிருக்க மாட்டாங்க. ஆனா இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த மழையில கல்யாணம் ஆன பொண்ணு நீ ஆடவோ பாடவோ அனுமதி உனக்கு இல்லம்மா. உனக்கு இப்போ மனைவி மருமகங்கிற ஸ்தானம் இருக்கு. அதுக்கு உண்டான மரியாதைய நீ காப்பாத்திக்கணும்மா அப்படின்னு சாரதா சொன்ன உடனேயே அனாமிகாவோட ஆனந்தம்லாம் கரைஞ்சு போயிடுச்சு. முகம் அவளுக்கு அப்படியே மாறிடுச்சு. மனசு முழுக்க ஒரே பாரமா இருந்துச்சு அவளுக்கு. வர்ற கண்ணீரை வெளியில விடாம, சரிங்க அத்த அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிச்சன் வாசலுக்கு போறதுக்கு முன்னாடி, மருமகளே சுட சுட டீ நம்ம ரெண்டு பேருக்கும் கொண்டு வா. இதோ இப்பவே போய் எடுத்துட்டு வரேன் அத்த அப்படின்னு சொல்லிட்டு Anamika உள்ள போனா. சாரதா நாற்காலிய வீட்டு வாசல்ல போட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. Anamika ரெண்டு டீய போட்டு ட்ரேல வச்சு கொண்டு வந்தா. அங்க ஒரு ஸ்டூல் இருந்துச்சு. வந்து உட்காருமா. பரவாயில்ல அத்த. என்னம்மா நீ மழையில ஆடாதன்னு தான் சொன்னேன், மழைய பாக்காத ரசிக்காதன்னா வா வந்து உட்காரு. சுட சுட டீ குடிச்சுக்கிட்டே கதை பேசிக்கிட்டே மழைய ரசிக்கலாம் அப்படின்னு சொன்னதும் அப்ப வரைக்கும் மாமியார் சாரதா மேல இருந்த கோவம்லாம் போயிடுச்சு. அங்க இருந்த ஸ்டூல்ல வந்து உட்கார்ந்தா. மாமியாரும் மருமகளும் சுட சுட டீ குடிச்சுக்கிட்டே சில்லுன்னு மழைய பாத்துக்கிட்டு அன்போட சாதாரணமா விஷயங்களை பத்தி பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஹாலுக்கு வந்த பிரசாத் சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்த மாமியார் மருமகளை பார்த்து,
கடவுளே, இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்ல, ஒவ்வொரு வீட்ல இருக்க மாமியாரும் மருமகளும் இப்படி ஒத்துமையா இருக்கணும். அப்போ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராது, சண்டை இருக்காது, தனி குடும்பம் இருக்காது. ஒவ்வொரு குடும்பமும் கூட்டு குடும்பமா இருக்கும். அப்பதான் குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கும்.
அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து கிச்சனுக்கு போனாரு. இந்த மாதிரி மாமியார் மருமகளை உங்களுக்கு தெரியுமா? ஒருவேளை தெரிஞ்சா காமெண்ட் பண்ணிடுங்க. ஒரு நாள் ரமேஷ் தன்னோட மனைவி Anamika க்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சு மழை வர மாதிரி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதும் சாரதா கிட்ட வந்தான்.
அம்மா, நான் Anamika வ வெங்கட் வீட்டுக்கு டின்னருக்கு கூட்டிட்டு போறேம்மா.
சரிடா, ஜாக்கிரத, மழை வர மாதிரி இருக்கு
ஜாகிரதையா போயிட்டு ஜாகிரதையா திரும்ப வரோம்மா.
அப்படின்னு சொல்லிட்டு Anamika வை கார்ல அங்கிருந்து கூட்டிட்டு போனான். அவன் சொன்னதெல்லாம் பொய்ன்னு Anamika கிட்ட சொன்னான். அப்போ Anamika தன்னோட கணவனோட அன்பை புரிஞ்சுக்கிட்டு அப்ப வந்த மழையில சந்தோஷமா ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் இருந்தா.